தேவையா மாறாப்பா நல்ல மாடி நிறைஞ்ச மகடம்புவான் தொந்தி உழுந்த கொழுந்தனாருக்கு கூட நிறைஞ்ச மல்லிகைப்பூ. பலருங்காத்துல தண்ணி வரும், ரெண்டு பப்பாளி கண்டையும் துள்ளி வரும். பராயத்த பரமசிவனுக்கு பறந்து வந்து கும்மியடி. நீலாருங்காத்துல தண்ணி வரும், ரெண்டு நெத்திலி கெண்டையும் துள்ளி வரும். நீராயத்த பரமசிவனுக்கு நிறைஞ்சி வந்து கும்மியடி. மஞ்ச புடவைய மாறாப்பா நல்ல மாடி நிறைஞ்ச மல்லியப்பா தொந்தி உழுந்த கொழுந்தனாருக்கு கூட நிறைஞ்ச மல்லிகைப்பூ. பிள்ளையாருங்காத்துல தண்ணி வரும், ரெண்டு பப்பாளி கெண்டையும் துள்ளி வரும். முழுசா வரலடா, மறந்துட்டேன்டா.
மறந்துச்சா? சரி, நாளைக்கு வந்து பாடுவீங்களா?
ஆ.
லீவுன்னு நினைக்கிறேன். தாத்தா, என் கை எப்பயுமே ஜில்லுன்னு தான் தாத்தா இருக்கு.
மண்ணால்
இல்லை, வெக்கடி போதா இருக்குது,
ஒன்றும் அல்லாதவா? ஏன்?
வெக்கடி போதா இருக்குது.
ஆ
ஆ,
மூலைக்கு மூலை எல்லாம் பைப்பில் ஓடிட்டு இருக்கு.
அங்கே
ம் இந்த பைப்பெல்லாம் எல்லாம் வெளில லீக் ஆகுது.
ஆ இன்னும் சுற்றி வச்சு அடிச்சுடணும்.
அடுத்த ட்ரிப்லாம் கப்ளிங் வாங்கி இந்த இது இது கைத்து கப்ளிங் வாங்கிட்டேன்.
ஆ.
பாண்டிச்சாமி. இதெல்லாம் எல்லா சாரலையும் விளக்காமே வச்சுருக்கீங்க.
ஆமாம்மா.
செமையாக காசு இருக்குமா? இன்னும் வேகல. ஏமே கீழே வைக்காதீங்க, மேலே வைக்காதீங்க.
கீழே சாஞ்சிரும் சாஞ்சிரும்.
விழாது விழாதுதான் மண்ணு கொண்டு வந்துச்சு. நாங்கள் எப்படி லேண்ட்ஸ்கேப்பில் எடுங்க, உருப்படியாக ஒன்றுத்துக்கு இல்லாமல் வீடியோ
ம்
கரெக்டாக.
ம் ம்
இந்த டேஸ்ட் பாருங்க, அதை எடுங்க, அதை எடுங்க.
ம் இல்லை இல்லை இல்லை. ம் நல்ல படம் தான்.
அந்த தவளை அதே.
கொஞ்சம் கம்மியாக
ஆ
உப்பு உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒன்று மாதிரி இருக்காங்க உப்பு.
தெரியலையா? பாருங்க இங்கே இருக்காங்க. ஓகேவா?
ம்
ஐயோ வெடிக்குதே. எப்படி இருக்கு?
ம் ஆ
காட்டுங்க டேஸ்ட்டு. உப்பு உப்பு கொஞ்சம் போதுமா?
அதான் உப்பு போட மாட்டேன்.
போதும். இதாக இருக்கும் உப்பு. குடி.
இந்தா செடி எப்படி?
இந்த இடத்துல சரியாக காணுமா?
ம் ம்
அதான் எட்ட எட்ட கொட்டும்.
அதான் கிட்டதான் போடணும்.
ம்
கிட்டதான் போடணும்.
இது அப்படி இல்லை, இது வந்து எட்ட கெட்டக்க பார்த்தாங்க. ஒரு அடிக்கு ஒரு அது கிட்டக்க கிட்டக்க பார்த்தாங்க. ஏன் வெயில் அடிக்குதா பாப்பா? ஆ வெயில் அடிக்கிற மாதிரி இல்லையா?
ம் மழை பெய்யும்.
போடு போடு. ஆ போடு விடுங்க.
ம்
கொஞ்சம் தூரமாக தாங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ்லேருந்து எடுங்க.
ம்
இப்படி மேலேருந்து எடுங்க.
அப்படியா?
லாங் ஸ்டெப்லேயே எடுங்க. லாங் ஸ்டெப்.
ஒன்று எடுக்கணுமா?
ம்
இப்படி தானே எடுக்க சொல்கிறேன்.
ம்
அம்மா,
ஆ
யார் கால் பண்றாங்க அப்பாக்கு?
இந்த வரேன்.
அப்பா வந்து பேசிட்டோம்.
கட் பண்ணுமா? ஆ, சரி.
ரெண்டு.
கட் பண்ணுமா?
வாழைக்காய் காய் தோலை தோலை சுத்திச்சு.
ஏய் தேய் நல்லா தேய்ச்சிவிடு நல்லா.
அது காம்பு.
இது கேஸ்ல இங்கே வச்சுட்டு இங்கே பால்த்தப்பெல்லாம் பொங்கிடும்.
இதுக்கு கொடுத்தனா இந்த தூக்கிட்டு போயிட ஒண்ணு.
நீங்கள் ரெண்டு பேரும் வந்து டீ எடுத்துக்கங்களா, வாங்கினேன். அந்த அக்கா கொடுக்குதா?
நானும் உள்ள போல.
கொடி புடிங்கி போட்டுக்கிட்டே தானே அடிச்சிட்டு வரான் நடல் புள்ளியா.
இல்ல இல்ல கோமேனு பில்லு இருக்கு, இதுல வந்து
இப்ப இது வரைக்கும் கொடி புடிங்கிட்டு வரேன், அது கண்ணு இல்லை உனக்கு? அது
மேடி அங்க போட்டு இந்தாண்ட மேடி வேற பில்லு கொடுங்க. அதுல கூட பில்லு கொடுங்கன்னா இதுல இருக்கு நாங்க எடுக்கிறோம்.
அதுக்குதான் அதுக்குதான். யாரு
இன்னைக்கு கீழே தள்ளி விட்டு மேலே ஏறி உக்காந்து.
என்ன பிள்ளை உங்களுக்கு வேலை?
ஐயோ வாயில கை வச்சா இப்படி வச்சுட்டுங்க காலை நல்லா இப்படி தள்ளுறதுக்கு நல்லா வாட்டமா இருந்து போச்சுக்கா.
புடலங்காய் செடி.
சொன்ன மாதிரியே தரியா பரமேசே? மாட்டுக்கறி பண்ணிங்க தான் உண்டா?
அது காதுக்கே கேட்கல.
கேளு,
என்ன பாட்டு பாடுறது?
பாட்டு பாட சொல்லுது.
உனக்கு தெரிஞ்ச பாட்டை பாடு. நீ பாடினா அதை எல்லாரும் கண்டினியூ பண்ணிப்பாங்க. நீ ஆரம்பிச்சு வை.
என்ன போய் சேரணும்?
மேடம் அப்படியே பாடிக்கிட்டே வா. நான் உனக்கு கொஞ்ச நேரம் பர்மிஷன் வாங்கி தரேன்.
என்ன பாட்டு நான் பாட்டு
உன் உன் வாழ்க்கையை பாடு, உன் வாழ்க்கை வரலாறு பாடு. ம்
பாட்டு ஒன்று பாடட்டுமா?
ம்
வானிலவே கேட்டு வார்த்தைகளை வளைக்கட்டுமா?
ம் நீ எங்கே ஓடுற பாட சொன்னா?
நிலவே கேட்டு தொண்டை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்?
ஆ இருக்கிற தொண்டையை வச்சு பாடுது. அதுக்காக நான் பக்கத்தில் கடனை வாங்க முடியும்? பாட்டு பாட சொல்ல.
எங்கே பிள்ளை இருக்குது பாட்டு?
தொண்டை இல்லையா?
ஆ,
தொண்டை இல்லை இல்லை தொண்டை வரலன்னு சொன்னாங்க.
தொண்டை இல்லாத பாட்டு என்ன பாட்டு? குரல் இல்லை.
குரல் வளம் சரியில்லையா, கரகரவென்று இருக்கிறதா?
படசாங்க.
உங்கள் வாய்ஸ் தான் நல்லா இருக்கா, நீங்கள் பாடணுமா? பாப்பா வாய்ஸ் வரலன்னு சொன்ன சொல்ல.
செல்வராணி, செல்வராணி, உன் வாய்ஸ் தான் நல்லா இருக்குமா?
ம் இந்த இந்த இவங்க அந்த
சோறு கொண்டு போறவ மாட்டை
யூடியூப்பில் நாளைக்கு அப்படியே உன் டான்ஸை பார்க்குறேன்.
ம்
இறக்கு, சோறு தண்ணி சாப்பிடலாம் கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு.
ம்
வேணாம். அத்தங்கர ஓரத்தில் ஒரு அத்தி மரம், அத்தி மரம் நிழலில் நம்மளுக்கு சொத்து சுகம் இருக்கு.
நாய் இருக்கு நல்லதுன்னு சொல்லிட்டேன்.
போதுமா?
அடி வாங்குவேன். நீ பாட்டு வேற பாடினா அதை போதுமான நேரம் கேட்குற.
தொண்டை இல்லை, தொண்டை சளி பிடிச்சிக்கிட்டு மூடி மூடிக்கிச்சு. ஆ.
அப்படியே ஒரு ஸ்டெப்பாக ஆளுக்கு ஒரு அடி.
ஆ
எதுக்கு இப்ப எங்க என்ன பண்ண போறீங்க?
யூடியூப்பில் போட போகிறேன் நாளைக்கு. உன் செல்லை நீங்கள் பார்த்துக்கலாம்,
டச் செல்ல வச்சுருந்தா நாளைக்கு பாருங்க.
இப்பயே பார்த்துக்கலாம்.
இல்லை எம்மா கஷ்டப்பட்டு ட்ரில்லு வளர்த்து
பாடுறீங்களா?
எட்டப்ப
வச்சுருக்கோம், சத்தம் போடாமல் வந்துட்டு.
எட்டப்ப
உரம் போட்டு தண்ணி பாய்ச்சி.
கொடி கிடி போடுவோம் நான் பத்தி. ஓ ஆ இதோ வரேன்.
நாளைக்கு ஒரு செலவு இருக்கா? நாளைக்கு ஒரு செலவு இருக்கா?
ஓ.
ஒரு ஒரு கொத்திரு கொத்திரு.
நாளைக்கு கொஞ்சம் இருக்கான்னு.
ஆ, நான் கிடக்குதேன். அவ்வளோ நேரம் ரெ- ரெண்டு மூணு மீன் வந்திருக்கணும். எங்கே அதில் ஒரு மீன்லேயே தான் கிடக்குறாள்லாட்டிருக்குது.
மணி என்ன ஆகுது?
வரேன்.
எங்கே எங்கே கூப்பிட்றாங்க?
ஆ பாட்டு பாட.
போ, பாடு பாடு.
ஒன்றை கூட்டு போய் என்ன பண்றது?
பாடுறீங்க.
ஆளுக்கு ஒரு ஒரு பாத்தி தான், வேற ஒண்ணும் இல்ல.
பிச்சுட்டாங்க எல்லாத்தையும்.
ஒரே ஒரு பாத்தி. அது நாளைக்கு ஒரு நாள் ஒரு ஒரு பாத்தி பிடுங்க ஆளுக்கு. இப்படி இந்த வாரத்துல ஒரு ஒரு பாத்தி பிடுங்க.
பில்லு
ஒரு ஒரு பாத்தி தான் பிடுங்க.
மல்ல மல்லாட்டை நிறையா செ- மண்ணுக்குள்ளே இருக்குங்க. என்னடா?
என்னப்பா?
சரி வா வா, இப்படி வா, இங்கே வா, அப்படி வா. என்னப்பா?
தூக்குங்க.
எங்க? ஏப்பா மல்லாட்டை நிறையா மண்ணுக்குள்ளே கிடக்குப்பா.
காணுமே, யாரு இல்ல.
ஒரு ஒரு பாத்தி பிடுங்கன்னா அதுக்குள்ள கணக்கு பார்த்துட்டு போறீங்க. ஒரு ஒரு பாத்தி ஆளுக்கு ஒரு ஒரு பாத்தி வரணும்.
ஓ
இதா அந்த கடைசியில ஒரு ஒரு பாத்தி பிடுங்க. இந்தாண்ட கரெக்டாக கிடக்கட்டும். ஒரு ஒரு பாத்தி. ஆ
வஷ்ணி வா, கிளம்பலாம்.
ஏம்மா தூக்கி நான் கொண்டு போட்டு வரேன். குடு, நான் கொண்டு போட்டு வந்துடுறேன். ஐயோ உனக்கு கோடி இன்னும் வாங்கலையே.
அவங்க வாங்கிப்பாங்க, நீங்க தூக்கிட்டு போங்க.
இந்த இதை அப்படியே என் கையில கொடு.
புடவை இருந்தா இதே மாதிரி எடுத்துட்டு வரியா?
இதே அப்படியே போட்டு எடுத்து வரேன். இன்னொரு கூட அது கொட்டலமா. இதே கழுவுல போட்டு.
காட்டு.
ஏன் அந்த பாப்பா எல்லாரையும் தானே பொதுவாக சொன்னாங்க, அவங்கள மட்டும் தனியாவா சொன்னாங்க? ஒன்றை மட்டும் சொல்லலை. வஷ்ணி ஒரு செருப்பு எங்க வஷ்ணி? ஓ ஒரு செருப்பு இருக்கா? எங்க இருக்கு? அந்த ஒன்று தான் அங்கே இருக்கு. நான் எடுத்துல வந்து போட்டேன். இன்னொன்று எங்க கைட்டி போட்ட?
சரி, அங்க தண்ணியில அடிச்சு போட்டாங்க, இங்கே தான் கிடக்கு.
டே இங்கே கடந்தது. அதான் பாப்பா தான். செந்து செந் செந்தில் வாழைப்பழம் கதையா இது இருக்கு.
எங்க அங்க வச்சுருந்தா செந்திரகாலம் தான் இது. அங்க தண்ணியில அடிச்சு போனா கூட நான் எடுத்து வந்துருக்கேன். போ, தெரியலங்கிறாங்க. அங்க வச்சு அங்க பாரும்மா.
எங்க எங்க இருக்க?
எங்கேயா சொல்லிக்கிறேன். என்னடா இங்க தாண்டா அங்க வச்சுங்க? தண்ணியில இங்க கட்டுனீங்களா?
இல்லையே, இங்கே தான் கடந்தது. ஆ
சரி, கண்டா நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆ
அந்த செருப்பு விட்டுட்டு இந்த செருப்பை தான் தேடிட்டு இருந்தேன். இந்த செருப்பு கிடைச்சிச்சு.
ஏ பொடி வாய
அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடுவோமே.
உடனே வந்து வீடியோ எடு ஃபர்ஸ்ட்.
நான் வீடியோ எடுத்துட்டே வரேன்.
நான் இப்படி நீ ஆப்போசிட்ல நின்று எடு.
நான் இங்கேருந்து
அங்கே நின்று அப்பதான் தெரியவேணாம்.
என்னம்மா பண்ணுறீங்க?
ஆ
என்ன பண்ணுறீங்க?
மகா கழுவுறேன்.
மோட்டர் கழுவீங்களா? Okay okay. இது வந்து மோட்டரு அங்கேருந்து செட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரம் இருக்குல்ல அங்கேருந்து.
இங்கே காட்டு வஷ்ணி. ஏ லூசு, நீ அப்புறமா பேசிக்காங்க. காட்டு.
நான் விட்டா?
எடுத்துட்டியா?
ம்
அதுக்குள்ளேயே எடுத்துட்டு இங்கே நின்று இப்படி எடுத்தாதானே தெரியும்.
தெரியுது.
வேண்டாம்,
இறங்கிட்டேன் இறங்கி. உமா என்ன இங்கே ஆழமாக இருக்கு?
அங்கே ஆழமாக தான் இருக்கும். வா போகலாம்,
ஆமாம், அதுக்கு இல்லையே. நான் கழிச்சு வரலாம்.
வீட்டுக்கு போகலாம். பொழுது போயிடுச்சு.
மூஞ்சி கழிக்குதாம்மா.
நீ கழுவ வேணாம், தண்ணி சளி பிடிக்கும். வா, நீ கழுவ வேணாண்டா, டச்சப் வேணா பண்ணிக்கோ.
நான் கொஞ்சோண்டு லைட்டாக மூஞ்சி டச்சப்
ஆ வா.
லைட்டாக அந்த பைப்பில் எனக்கு ஆசையாக இருக்குது பண்ணணுன்ட்டு.